என் கையில் இருக்கக்கூடிய லிஸ்ட் பாத்தீங்கன்னா, தமிழகத்துல எங்கெல்லாம் இந்து கோவிலை இடிச்சாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து கோயிலை இடிச்சது. கோவை மாநகர் முத்தானம்மன் கோயிலிருந்து, வேத விநாயகர் டெம்பிள் மின்ட் ரோடு சென்னையிலிருந்து, சூலூர் வாசுதேவர் டெம்பிள் இருந்து, தஞ்சாவூர் குபேர விநாயகர் டெம்பிள் இருந்து, கீழவாசல் பகுதி ஆதிமாரியம்மன் கோவில் இருந்து, அரியலூர் மாவட்டம் சனீஸ்வரன் பகவான் கோயில் மேட்டுப்பாளையம், திருவள்ளூர், பெரம்பு, அது இருக்குதுங்க லிஸ்ட் இருக்கு. 161 தாண்டிட்டாங்க. அதுல சில ரெக்கார்டை பாத்தீங்கன்னா கோர்ட்டு சொன்னாங்க இடிச்சோம். கோர்ட் எப்ப சொன்னாங்க? சாயந்தரம் தீர்ப்பு கொடுத்தாங்க. எப்ப இடிச்சீங்க? அடுத்த நாள் காலையில் 2 மணிக்கு. அப்ப கோர்ட் வேணுமா? அதாவது சில ஹிந்து கோவிலை இடிக்கும் பொழுது கோர்ட் சொன்னாங்க நாங்க இடிச்சோம். அது சில order by Madras High Court citing encroachment, Madurai Corporation High Court direction. Night கொடுத்தாங்கன்னா காலையில் 2 மணிக்கு இடிச்சாங்க. அன்னைக்கு கோர்ட் வேணும். ஏன்னா ஒரு கோவிலை இடின்னு கோர்ட் தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் காலையில் 2 மணிக்கு இடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதே கோர்ட் திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபத்தூண்ல தீபத்தை ஏத்துங்கன்னு கோர்ட் சொல்லும் பொழுது இவர்களுக்கு கோர்ட் வேண்டாம். கிட்டத்தட்ட 161 கோயில்ல பல இடத்துக்கு சோர்ஸே இல்ல, ஆர்டரே இல்ல. எந்த ஆர்டர் பேசிஸ்ல அவங்க இடிச்சாங்க? கோர்ட் ஆர்டரே இல்ல. அப்படி இருக்கும் பொழுது எத்தனை சர்ச்சை, எத்தனை மாஸ்க இல்லீகலா அவங்க இடிச்சிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 2021 மே 6ஆம் தேதியிலிருந்து தமிழகத்துல இல்லீகலாக இருக்கக்கூடிய ஒரு சர்ச் என்க்ரோச்மெண்ட், மக்களுடைய பயன்படுத்தக்கூடிய அந்த புறம்போக்கு நிலம்னு பல கொடுத்திருக்காங்க. ஒன்னு இடிச்சாங்களா? கிடையாது. எத்தனை மசூதி இடிச்சிருக்காங்க? கிடையாது. தமிழ்நாட்டுல எந்த சர்ச்சும் மசூதியும் ஆக்கிரமிப்பு நிலத்துல இல்லையா? இருக்கு. ஆனால் என்ன ஒரு நியாயம்? எல்லா இதையும் இடிக்காதீங்க, எல்லாருக்கும் அவங்கவுங்க பகுதியில வழிபாட்டு உரிமையை கொடுங்க. அதைத்தான் நாம கேட்கிறோம்.